Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. இன்னைக்கு வந்து பைசப்ஸ்ல ஒரு ஸ்பெஷல் ஒர்க் அவுட் போறோம். அதாவது பைசப்ஸ் ராட்ல, அதாவது கேபிள் ராட்ல வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா பிரமிட் செட் போட போறோம். பிரமிட் செட் வந்து ரெண்டு வேரியேஷன்ல போடுவோம். ஒன்று வந்து ட்ரைசப்ஸுக்கு ஒரு வேரியேஷன், பைசப்ஸுக்கு ஒரு வேரியேஷன். இதுல எப்படி போடுறோமோ அது அப்படியே ஆப்போசிட் வந்து ட்ரைசப்ஸ்ல போடுவோம். இது எதுக்கு அப்படின்னா பைசப்ஸை வந்து ஒரு ஒரு முறுக்கி புளிகிற மாதிரி நம்ம ஒரு ஹெவியான ஒர்க் அவுட் இது. நம்ம நார்மலாக போட்டுட்டு இருக்கிற ஒர்க் அவுட்ல இருந்து இது ஒரு இன்டர்மீடியட் ஒர்க் அவுட்னு வச்சுக்கோங்களேன், இன்டென்சிவ் ஒர்க் அவுட். இதனால என்ன ஆகும் அப்படின்னா மசிலினுடைய ஹார்ட்னஸும் அதனுடைய திக்னஸும் அதனுடைய பீக்னஸ் எல்லாமே பயங்கரமா இருக்கும். மொத்தத்துல ஆமை வந்து அப்படியே ஒரு இருக்கு டிஎம்டி ராடு முறுக்கு கம்பிகள் மாதிரி உருக்குறது. ஓகேவா? அதுக்கு தான் அந்த ஒர்க் அவுட்டு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஜிம்முக்கு போய் ஒரு மாசம் ஆயிடுச்சு, 2 மாசம் ஆனவங்க மட்டும் இதை ட்ரை பண்ணா போதும். வேற யாரும் இதை ட்ரை பண்ண வேண்டாம். அதுக்கு பிறகு ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தால் அதற்கு Rajabaron பொறுப்பில்லை. சரியா? போலாமா? முதல்ல ஒர்க் அவுட்டை முடிச்சிடுறேன். ஒர்க் அவுட் டைம்ல இந்த இது முடிக்கிற வரைக்கும் பேச முடியாது. முடித்த பிறகு உங்கள்கிட்ட பேசுறேன். போலாமா? ஓ நோ, போலாம். ரெடி.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40. 1, 2, 3, 4, 5, 7, 8, 9, 10, 11, 12, 13, 3, 6, 7, 8, 9,
Ah, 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 ah. Ready? Hey, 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 hey,
5, 6, 8, 1, 3, 3, 3.
வா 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 வா.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
Oh my God. Ooh. Ah. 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 Ah, கொஞ்சம் வெயிட். எம்மா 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 எம்மா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆக்சுவலாக பார்த்தா தெரியும், ஒரு பைசப்ஸ்ல ஃபுல் ஒர்க் அவுட் போட்டு நல்லா டைட் பண்ணி வச்சிருந்தா மசில் என்ன ஒரு ஹார்ட்னஸ்ல இருக்குமோ அந்த ஹார்ட்னஸ் இந்த ஒர்க் அவுட்ல இருக்கும். இது போட்டால் பைசப்ஸ் மசில் அப்படி உருண்டு நச்சுன்னு ஆயிரும். ஆனால் கொஞ்சம் இன்டர்மீடியட்டாக இருக்கணும். ஓகே, இது எப்படி அப்படின்னா பிரமிட் மெத்தட். பிரமிட் எப்படி இருக்கு தானே, சின்னதுலேருந்து அப்படியே வருதுல்ல, அது மாதிரி. முதல்ல பிரமிடே ரெண்டு மெத்தடில் இருக்குது, அதான் சொன்னேன். ட்ரைசப்ஸ்க்குன்னா என்ன பண்ணுவோம்னா அதே பிரமிடை கொஞ்சம் உல்ட்டா போட்டுருவோம். இல்லைன்னா வெயிட் கம்மியிலேருந்து கவுண்டிங் அதிகப்படுத்துகிறோம் 50, அடுத்த வெயிட்டை உடனே கூட்டுறோம் 40, அடுத்த உடனே வெயிட்டை கூட்டுறோம் 30, அடுத்த உடனே வெயிட்டை கூட்டுறோம் 20, அடுத்த உடனே வெயிட்டு கூட்டுறோம் 10, மொத்தமாக சேர்த்து ஒரே செட்டு ஃபினிஷ்டு. ட்ரைசப்ஸில் என்ன பண்ணுவோம்னா கீழே இருந்து போவோம். ஒரு ஹெவி வெயிட் போட்டு 50, அப்புறம் வந்து 40, அப்புறம் 30, இல்லை ஹெவி வெயிட் போட்டு 10 கவுண்டு, அப்புறம் 20, 30, 40, 50 அப்படி போவோம். ஓகேவா? இதான் அந்த வேரியேஷன். இது முடிச்சுட்டு பைசப்ஸ் நீங்கள் ஃபுல்லாகவே ஹெவி தான். இது முடிச்சு எல்லாமே ஒரு ஒரு செட்டு நறுக்குன்னு இருக்கும். ஒரு ஒரு செட்டும் ஒரு 10 செட்டுக்கு சமம். ஓகேவா? முதல்ல சொல்லிட்டேன், பிகினர்ஸ் ட்ரை பண்ண வேண்டாம். இன்டர்மீடியேட்டும் நல்ல ஃபுட்டு கொடுக்குறீங்க, உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஓகேவா? Okay.
Okay.
ஆ
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 3, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 3, 24, 5, 26, 27, 28, 29, 50.
காளி யம்மா. Ah, yeah, yeah. Oh my God. Oh, oh, ah, ah. முன்னாடியெல்லாம் பாடி பில்டிங் பண்ணும்போது இந்த இன்டென்ஸ் ஒர்க் அவுட்லாம் மரணத்தனமாக போகும். இப்போ கொஞ்ச நாளாக இல்லை, கொஞ்சம் வருஷமாக இல்லை ஆக்சுவலாக. மறுபடியும் போடும்போது கொஞ்சம் பழைய இந்த கஷ்டமாக இருக்கு. ஓகே ஓகே. ஆ ஆ இதோட எஃபெக்ட் நாளைக்கு தான் தெரியும். எம்மா. ஆ ஆ ஓ ஓகே.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 30, 30, 38, 39, 40, 1, 3, 4, 5, 6, 7, 49, 50.
ஓ தலக்கா. அம்மோ.
சூப்பர். இது 15, அப்புறம் உடனே 10, இல்லை உடனே 15, அடுத்த 10. ஓகேவா?
20, 15, 10.
15 10. Ready ready ready.
Okay.
1
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. 1 2 3 4 5 6 7 8 9 10 14 15.
Ready.
1 2 3 4 5 6 7 8 9 10.
அப்படி இந்த கேம் முடிச்சிடலாமா? Okay ready.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
வேற 10 கிராம் எடு. ஓகே ஓகே, வா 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 வா.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. Okay.
Okay.
1 2 3 4 5 6 7 8 9 10.
டைட் பண்ண முடியாது, அதான் மேட்ரு. பைசப்ஸை டைட் பண்ண முடியாது. ஓகே, பைசப்ஸ் வந்து புஷ்ஷுன்னு பெருசா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒர்க் அவுட் வேண்டாம். பைசப்ஸ் அப்படியே உருக்கு கம்மி மாதிரி முறுக்கிட்டு நிற்கணும். அட் the same time என்ன மாஸ் அண்ட் மஸ்குலரா வேஸ்குலரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வெறித்தனமான ஒர்க் அவுட். ட்ரை பண்ணி பாருங்க. இதை ட்ரை பண்ணுறதுக்கும் இதை விடாமல் பண்ணுறதுக்கும் உள்ள பயங்கரமான ஒரு கட்ஸ் வச்சுட்டு பண்ணாதான் முடியும். இல்லை 50 கவுண்டு முடிச்சு 40 கவுண்டு போகும்போது ஸ்டாப் பண்ணிடுவோம். ஒரு கவுண்ட் மிஸ் பண்ணக்கூடாது. லைட் சீட்டிங் இருக்கும் இதில். இந்த ஒர்க் அவுட்டில் எல்லா ஒர்க் அவுட்லையுமே பயங்கர ஹெவியாக போயிட்டே இருக்கிறதுனால லிட்டில் சீட்டிங் இருக்கும். ப்ராப்பராக நிறுத்தி போடாமல் கொஞ்சம் அப் பண்ணி போடுறதெல்லாம் இருக்கும். ஆனால் ரிசல்ட் குறையாது, பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கேற்ப நல்ல ஃபுட் எடுத்துக்கோங்க, நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நிறைய தண்ணி குடிங்க. ரொம்ப பிகினர் இதை ட்ரை பண்ண வேண்டாம். அடுத்த ஒர்க் அவுட்டில் சந்திக்கிறேன். பை பாய். நான் உங்கள் Rajabaron.